ஹே கேஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர வந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் மறக்காமல் அழுத்திடுங்க. Bigg Boss Season 7 அப்படின்றது வந்து முடிய போகுது. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து யார் வந்து ஃபைனலிஸ்ட்டு, யார் வின்னர், யார் ரன்னர் அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். இப்போ நமக்கு வந்திருக்க சோர்ஸ் படி வந்து பிக்பாஸ் சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக வந்து நம்ம அர்ச்சனா தான் ஆக போகிறாங்களாம். ஸோ அதுக்கு தான் வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் இருந்துகிட்ருக்கான். ரெண்டாவது இடத்துக்கு வந்து தினேஷ் தான் வருவாராம். ஸோ தினேஷ்க்கு வந்து அர்ச்சனாக்கு அப்புறம் வந்து நிறைய சப்போர்ட் அப்படின்றது இருந்துகிட்டு இருக்கு. ஸோ மூணாவது இடத்துல வந்து விஷ்ணு தான் வருவார். ஸோ அவருக்கு தான் இந்த டிடிஎஃப் என்ட்ரி அந்த மாதிரி வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது கூட வந்து நம்ம ஒரு தோராயமாக சொல்கிறத தவிர கன்ஃபார்ம் கிடையாது. ஆனால் அர்ச்சனா ஜெயிக்க போகிறது மட்டும் கன்ஃபார்மு. மற்றபடி ரெண்டாவது இடம் மூணாவது இடம் அப்படின்றது யாருன்னு தெரியல. ஏன்னா அர்ச்சனாவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சப்போர்ட் அப்படின்றது ரசிகர்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்க தான் வந்து பிக்பாஸ் சீசன் 7ஓட டைட்டில் வின்னராகவும் ஆக போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து யார் வந்து டைட்டில் வின்னர் ஆவாங்க, யார் வந்து ரன்னர் அப் ஆவாங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுபோல் வீடியோக்களுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.